அனைவருக்கும் வணக்கம். T N P S C RELAX TIMES YouTube சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? அடிப்படை உரிமைகள் மொத்தம் வந்து ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்குது. சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு உரிமை வந்து சமத்துவ உரிமை. சரிங்களா? பிரிவு வந்து விதியின் வந்து நாப் பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் மொத்தம் அஞ்சு. சரிங்களா? அஞ்சு இருக்குது. பிரிவு பதினாலு வந்து என்ன சொல்றது அப்படின்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சரிங்களா? பதினாலு விதி எண் பதினாலு என்ன சொல்றது அப்படின்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்றது வந்து இந்த பிரிவு பதினாலு. பிரிவு பதினஞ்சு என்ன சொல்றது அப்படின்னா மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பாகுபாடு பார்க்கக்கூடாது. எதனா மதம் அடிப்படையிலையோ இல்லை இன அடிப்படையிலோ இல்லை ஜாதி அடிப்படையிலோ இல்லை பாலின அடிப்படையிலோ இல்லை பிறப்பிடம் அடிப்படையிலோ, சரிங்களா, பிறந்த இடத்தின் அடிப்படையிலோ என்னது பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றது பிரிவு பதினஞ்சு. பிரிவு பதினாறு பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல். பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல் வந்து இது பதினாறு. அனைவருக்கும் வேலை வழங்க வேண்டியது பிரிவு பதினாறு சொல்லுது. பிரிவு பதினேழு என்ன சொல்லுதுன்னா தீண்டாமை ஒழித்தல். சரிங்களா? தீண்டாமை ஒழித்தல் வந்து பிரிவு பதினேழு சொல்லுது. பிரிவு பதினெட்டு வந்து இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் தவிர்த்தல். இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது இந்த பிரிவு பதினெட்டு. இந்த எல்லாமே முக்கியமானது. எக்ஸாம்பிள் அடிக்கடி நமக்கு கேட்பாங்க. சரி, அடுத்தது உரிமை வந்து சுதந்திர உரிமை. இரண்டாவது உரிமை வந்து சுதந்திர உரிமை. சரிங்களா? அதில் பிரிவு பத்தொம்போது பத்தொன்பது என்ன சொல்றதுன்னா பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்குவதற்கான உரிமை, இந்திய நாட்டிற்கு விரும்பிய இடத்திற்கு வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. சரிங்களா? பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் மற்றும் அமைப்புகள் தொடங்குவதற்கான உரிமைகள், இந்தியாவில் எங்கு வேணால் வசிக்கலாம் உரிமை, தொழில் தொடங்கலாம் உரிமை. சரி, அந்த பிரிவு பத்தொன்பதுல மொத்தம் ஆறு உரிமைகள் இருக்கு. சரிங்களா? அடுத்தது பிரிவு இருபது குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு இருபது வந்து என்ன சொல்றதுன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை. எதனால நம்ம வந்து நம்ம வந்து அரெஸ்ட் பண்ண வராங்கன்னா எதனால் அரெஸ்ட் பண்ண வராங்கன்னு கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு. குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கான உரிமை தான். எதனால நம்ம மேலே குற்றம் சாட்டிருக்காங்கன்னு அறிந்து கொள்வதற்கான உரிமை எனது இந்த பிரிவு இருபது வழங்குது. சரிங்களா? அடுத்த பிரிவு இருபத்தி ஒன்று என்ன சொல்றதுன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. அதாவது வாழ்வதற்கான உரிமை. பிரிவு இருபத்தி ஒன்று என்ன சொல்றோம்னா வாழ்வதற்கான உரிமை. சரிங்களா? வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை அப்படின்னா வாழ்வதற்கான உரிமை இருக்குது. ஆனால் சார்வதற்கு உரிமை கிடையாது. வாழ்வதற்கு தான் உரிமை வழங்கப்பட்டுள்ள ஒழிய சரிங்களா? சாவதற்கு உரிமை வழங்கப்படவில்லை. அடுத்து பிரிவு இருபத்தி ஒன்று ஏ வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமை. சரிங்களா? பிரிவு இருபத்தி ஒன்று ஏ வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமை. பிரிவு இருபத்தி ரெண்டு வந்து சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான உரிமை, பாதுகாப்பு உரிமை. சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாக்கும் உரிமை வந்து பிரிவு இருபத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது உரிமை வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை மூன்றாவது உரிமை, பிரிவு இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு. சரிங்களா? இருபத்தி மூணு அப்படின்னா கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனிதத்தன்மையற்ற வியாபார தடுத்தல். சில கட்டாய வேலை, வேலை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது, கொத்தடிமை முறை இருக்கக்கூடாது. சரிங்களா? மனிதத்தன்மையற்ற வியாபார தடுத்தல், இதெல்லாம் என்னது பிரிவு இருபத்தி மூணு சுரண்டலுக்கு எதிரான உரிமையில இது ஒன்று. இருபத்தி நாலு வந்து தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்களை முறையை தடுத்தல். தொழிற்சாலைகளையும் ஆபத்தான இடங்களையும் குழந்தைகளை என்னது தொழிலாளராக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்து நாலாவது உரிமை என்ன அப்படின்னா சமய சார்பு உரிமை. சமய சார்பு உரிமை இதில் பிரிவு இருபத்தி அஞ்சு என்ன சொல்றதுன்னா எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உள்ளது. எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உள்ளது அப்படின்னு சொல்றது. பிரிவு இருபத்தி ஆறு என்ன சொல்றதுன்னா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை பிரிவு இருபத்தி ஆறு. பிரிவு இருபத்தி ஏழு வந்து எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை. சரிங்களா? சுதந்திரம். யாரையும் வந்து இந்த மதத்தை பரப்புறேன்னு சொல்லி வரி வசூல் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதுதான் இந்த பிரிவு இருபத்தி ஏழு. பிரிவு இருபத்தி எட்டு அப்படின்னா பிரிவு இருபத்தி எட்டு என்ன சொல்றதுன்னா மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கான உரிமை. யாரையும் கட்டாயப்படுத்தி ஒரு கல்வி நிறுவனங்கள்லையோ ஒரு மத சார்ந்த இடத்துலையோ வந்து வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பிற மதத்தவரை கட்டாயப்படுத்தக்கூடாது. சரிங்களா? அப்படின்னு சொல்றது இந்த பிரிவு இருபத்தி எட்டு. அடுத்தது அஞ்சாவது உரிமை வந்து கல்வி கலாச்சார உரிமை. சரிங்களா? பிரிவு இருபத்தி ஒன்பது என்ன சொல்றதுன்னா சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. சிறுபான்மையினர் இருக்காங்களே அவங்களோட எழுத்து, மொழி, அவங்களோட கலாச்சாரத்தை பாதுகாக்கிறதுக்கு உரிமை இருக்குது. பிரிவு முப்பது வந்து சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. சிறுபான்மையினர் மக்கள் வந்து கல்வி நிறுவனங்களை நிறுவி அதை நிர்வகிக்கும் உரிமையும் இருக்கு அவங்களுக்கு இருக்கு. இது வந்து கல்வி மற்றும் கலாச்சார உரிமையில வரது அஞ்சாவது உரிமை. அடுத்து ஆறாவது உரிமை வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை பிரிவு முப்பத்தி ரெண்டு. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதுகா பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல்.
அரசியலமைப்பு உட்பட்டுனா நீதிமன்றத்தில் போய் அவங்களுடைய உரிமையை வழக்கு மன்றத்தில் போய் வழக்கு தொடுத்து அவங்களுடைய உரிமையை நிலைபெற செய்ய முடியும். அதுதான் இது இந்த ஆறாவது உரிமை, அரசியல் உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. பிரிவு முப்பத்தி ஒன்று இருந்துச்சு. சரிங்களா? இப்போ பிரிவு முப்பத்தி ஒன்று கிடையாது. ஏன்னா சொத்து வந்து ஒரு அடிப்படை உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ஒரு சட்ட உரிமை. இது எங்கே இருக்குன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி பன்னெண்டுல பிரிவு முந்நூறு ஏல இது ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. அடிப்படை உரிமையிலிருந்து என்ன பண்றாங்க, இதை வந்து ஒரு சட்ட உரிமையாக மாற்றம் செய்யப்பட்டது. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நாற்பத்தி நான்காவது அரசியல் திருத்தப்படி பிரிவு முப்பத்தி ஒன்னுல இருந்து நீக்கம் செய்து பிரிவு முந்நூறு ஏக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் TNPSC relax time. நன்றி, வணக்கம்.